ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Eswar_Karaikudi ஃபாரின்லேருந்து பேசுகிறேன். நம்ம தோட்டத்தில் மல்லி விதை போட்டிருந்தோமா, அது சீட்ஸ்லாம் வந்து நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள். ஃபுல்லாக காஞ்சிருச்சு, நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள் மல்லி சீட்ஸ். அது இப்போ நான் அறுவடை பண்ண போகிறேன். 2 நாளாக மழை பெஞ்சிருந்துச்சு, அதனால் எடுக்க முடியல. இப்போ தான் இந்த அதே நல்லா காஞ்சிருச்சு. அந்த எடுத்துட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். சரி ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மல்லி பறிச்சுட்டு வந்துட்டேன். அப்படியே கொத்தோடு பிடுங்கிட்டு வந்துட்டேன். பிடுங்கிட்டு வந்துட்டு நல்லா காஞ்சிருச்சு. எல்லாம் எடுத்து இந்த உதுத்துட்ருக்குறேன் பாருங்கள். மல்லி விதை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கொஞ்சம் தான் போட்டோம், அதில் நம்ம இதில் எவ்வளோ விதை வந்திருக்கு பாருங்கள். அப்படியே மல்லி பொடி ஆக்கிடலாம். நிறைய இருக்குது, இன்னும் எடுத்து நிறைய வச்சுருக்கிறேன். இன்னும் 2-3 இதில் காய வச்சுருக்கிறேன். அதையும் நான் உங்கள்கிட்ட காட்டுறேன் மொத்தம் எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் எடுக்கணும், உருவி எடுக்கணும். ஏற்கனவே அந்த உரி எடுத்தாச்சு பாருங்கள். இதெல்லாம் உருவி எடுத்துட்டேன். இப்போ மல்லி விதை கொஞ்சம் தான் போட்டோம். நம்ம கறிக்கு சமைச்சது போக மீதி 2-3 நான் செடி விட்டுருந்தேன், விதைக்காக விட்டுருந்தேன். அது பாருங்கள் விதை எவ்வளோ அழகாக வந்துருச்சு. இப்போ பறிச்சிட்ருக்கணும். அப்போ கொஞ்சம் நம்ம இப்போ பொடியே ஆக்கிக்கிறலாம், மல்லி பொடியை ஆக்கிக்கிறலாம். கொஞ்சம் இதை நம்ம விதைக்கு வச்சுக்கிறலாம் அடுத்த இது போடுறதுக்கு. நான் மொத்தத்தை எடுத்துகிட்டு மொத்தத்தை எவ்வளோ இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். மல்லி விதை என் கைக்கு ஒரு கை ஃபுல்லாக இருக்குது. எவ்வளோ இருக்குது பாருங்கள். 2 செடி தூர் தான் விட்டுருந்தேன். இவ்வளோ விதை நம்மளுக்கு கிடச்சிருக்கு மல்லி விதை. நான் விதைக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்து முளைக்க போடுறதுக்காக கொஞ்சம் விதைக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து நம்ம மல்லி பொடியை நீங்கள் மிக்சியில் போட்டு அடித்து வச்சுக்கலாம் பவுடருக்கு. பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது சவுதி அரேபியாவில். அது தொட்டியில் மல்லி விதை, மல்லி நம்ம சமைக்கிறதுக்காக மல்லி போட்டிருந்தேன், கொத்தமல்லி. அதில் 2 செடி விட்டுருந்தேன், அது விதைக்காக விட்டுருந்தேன். அது பூ பூத்து இவ்வளோ விதை நம்மளுக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். எவ்வளோ இது. <laughs> இது ஒரு சந்தோஷம் தானே நம்மளுக்கு. இதை கொஞ்சம் லைட்டாக வறுத்துட்டு அப்படியே நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிட வேண்டியதான் பவுடருக்கு. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ்லாம் எடுத்து போட்டு வரேன் பாருங்கள். விவசாயின்றதை நிரூபிச்சிட்டா சவுதி அரேபியாவில் தொட்டியில் மல்லி விதை மல்லி போட்டு விதை எடுத்துட்டோம். ஃப்ரெஷ் மல்லி அவ்வளோ வாசனை இருக்குதுங்க. இது கடையில் வாங்குறத கூட வாசனை இருக்க மாட்டேங்குது. இது நம்ம ஃப்ரெஷ்ஷாக நம்ம தோட்டத்தில் விளைஞ்சது. எவ்வளோ எவ்வளோ வாசனையாக இருக்குது தெரியுமா? பாருங்கப்பா.
இது அடுத்த வருஷம் இனி அடுத்து போகிறதுக்கு விதைக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். Okay friends. Hi friends, நம்ம வீட்டு தோட்டத்தில் மல்லி பாருங்கள். மல்லி விதை எப்படி பறிச்சுட்டு வறுத்துட்டு இருக்கிறேன் அரைக்கிறதுக்காக. மல்லிப்பொடி அரைக்கிறதுக்காக மல்லியை நல்லா வறுத்துட்ருக்கேன். எவ்வளோ மல்லி கிடச்சிருக்கு பாருங்கள், ரெண்டு செடியில் பாருங்கள். வறுத்துட்டு அப்படியே மல்லிப்பொடியை அரைக்க போகிறேன். எவ்வளோ மல்லி கிடச்சிருக்கு பாருங்கள், நீங்களே பாருங்கள். அது நம்ம வீட்டு தொட்டியில் விளைஞ்ச ஃப்ரெஷ் மல்லி விதை. நீங்களும் இந்த மாதிரி இடம் இல்லாதவங்க தொட்டியில் இந்த மாதிரி வளர்த்துக்கிறங்க. சரிங்களா? எவ்வளோ பறிச்சிருக்கேன்னு லைட்டாக வறுக்கிறேன். வறுத்து பொடி அரைச்சிட்டா நல்லாயிருக்கும். மல்லியை மிக்சியில் போட்டாச்சு வறுத்து. இனி அரைச்சிடலாமா? சாரில் போட்டு வச்சுருக்கேன். இனி மல்லிப்பொடி அரைச்சிடலாம். மல்லிப்பொடி அரைச்சாச்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு அவ்வளோ வாசனையாக இருக்குது பாருங்கள். செம்ம வாசனை. நம்ம வீட்டு தோட்டத்தில் பறித்து நம்ம மல்லிப்பொடி அரைச்சாச்சு. அவ்வளோ வாசனையாக இருக்குது பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஈஸ்வர் காரைக்குடின்னு இருக்கும். சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி. Okay, bye.